Hello friends, welcome to Vennila Veetu Virundhu. நான் 3 மாதங்களாக நான் கற்றது என்ற யூடியூப் சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த சேனலில் ஒரு சிஸ்டர் ஃபுட் ப்ராடக்ட், அதாவது நம்ம அன்றாட தேவைகளுக்கு பயன்படுத்தும் உணவுப் பொருட்களை தயாரித்து சேல்ஸ் பண்ணுறதை அந்த வீடியோவில் பார்த்தேன். அது மட்டும் இல்லாமல் அந்த உணவுப் பொருட்களை தயாரிக்கும் முறையும் பார்க்கும் பொழுது அவர்கள் தயாரிக்கும் பொருளை வாங்கணும்னு எனக்கு ஒரு ஆசை வந்தது. அதனால் இந்த மாதம் அவங்க போட்டிருக்க பொருள்களை வாங்கினேன். ஒவ்வொரு மாதமும் சிஸ்டர் வந்து ஒவ்வொரு காம்போ ஆஃபரை போடுவாங்க. ரேட் பார்த்திங்கன்னா 1000 ருபீஸ். என்ன பக்காவாக நம்மளோட அட்ரஸை போட்டு பேக்கிங் பண்ணி அழகாக கொரியர் பண்ணியிருக்காங்க. உள்ளே இருக்க பொருள்களை பார்க்குறதுக்கு மிகவும் ஆவலாக உள்ளது. வாங்க, உள்ளே என்னென்ன பொருள்கள் இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். ஓப்பன் பண்ண உடனே முதல்ல கிடைச்ச பேக்கெட்டு கோதுமை தோசை மிக்ஸு 250 கிராம். அடுத்ததாக ராகி தோசை மிக்ஸு 250 கிராம். அடுத்ததாக எள்ளு பொடி 100 கிராம். அடுத்ததாக மக்காச்சோள ரவை 250 கிராம். அடுத்ததாக கம்பு தோசை மாவு 250 கிராம். அடுத்ததாக தாளிப்பு வடகம். வடகெல்லாம் செய்யணுன்னா 15லேருந்து 20 நாட்கள் ஆகும். 4 வடகம் இருந்தது. அடுத்ததாக வேப்பம்பூ ரசப்பொடி. இதெல்லாம் சின்ன வயசில் அம்மா செய்து சாப்பிட்டது. 250 கிராம். அடுத்ததாக சத்து மாவு, இதுவும் 250 கிராம் இருந்தது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா அரிசி வடகம், அதாவது வத்தல், அரிசி வத்தல், அதுவும் 100 கிராம்ஸ் இருந்தது. அடுத்ததாக நம்ம எடுக்க போகிற பேக்கெட்டு கொள்ளு கஞ்சி மிக்ஸு, இதுவும் 250 கிராம் இருந்தது. அடுத்த பேக்கெட் கோதுமை ரவை, இதுவும் 250 கிராம்ஸ் இருந்தது. அடுத்த பேக்கெட் பார்த்திங்கன்னா குருமா மசாலா, குருமாக்கு போடுற மசாலா பவுடர் இருந்தது, 100 கிராம் இருந்தது. அடுத்த பேக்கெட் பார்த்திங்கன்னா சாம்பார் பவுடர், சாம்பார் பொடி, சாம்பார் பவுடர் 100 கிராம் இருந்தது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சில்லி பொடி, சில்லி பவுடர் இருந்தது 100 கிராம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா குழம்பு மசாலா தூள், காரக்குழம்புக்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம்ல அந்த மசாலா தூள் 100 கிராம் இருந்தது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா 5 சிறிய பாட்டில்கள் இருந்தது. அதில் ஃபஸ்ட்டு பூண்டு ஊறுகாய் 100 கிராம் இருந்தது. ரெண்டாவது கீ, கவு கீ 100 கிராம் இருந்தது. அடுத்த பாட்டில் பார்த்திங்கன்னா ஹனி, ஹனி பார்த்திங்கன்னா 100 கிராம்ஸ் இருந்தது. சுத்தமான ஹனி போல் தெரிகிறது. அடுத்த பாட்டில் பார்த்திங்கன்னா குல்கந்து, குல்கந்து 100 கிராம் இருந்தது. குல்கந்தெல்லாம் சின்ன வயசில் அம்மா அப்பா வாங்கி கொடுத்தது. அடுத்ததாக லாஸ்ட் பாட்டில் பாதாம் மிக்ஸ் 100 கிராம் இருந்தது.
என்னங்க, எல்லா ஐட்டம் பார்த்தீங்களா? எடுக்க எடுக்க குறையாம வந்துக்கினே இருந்தது. இவ்வளோ பேக்கெட்ஸ் அமைச்சிருக்காங்க. இவ்வளோ ஐட்டம்ஸு சான்ஸே இல்லைங்க 1000 ருபீஸுக்கு. இன்றே நான் கற்றது சேனலுக்கு சென்று காம்போ ஆஃபரை கிளிக் பண்ணி இந்த பொருள்களை வாங்கி பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். குறைந்த லாபத்தில் சேல்ஸ் பண்ணும் இந்த சிஸ்டருக்கு என்னுடைய வணக்கங்கள்.